காலை 10 மணிக்கு பெண் ஒருவர் தன்னுடைய மைக்ரோ அலை சமையலடுப்பிலிருந்து சூடான காஃபியை வெளியில் எடுத்து அது குளிர்வதற்காக அருகில் உள்ள சமையல் அறையில் வைக்கிறார். அந்நேரத்தில் காஃபியின் வெப்பநிலை 180 டிகிரி ஃபாரன்ஹீட் ஆகும். மேலும் 10 நிமிடங்களுக்கு பிறகு அதன் வெப்பநிலை 160 டிகிரி ஃபாரன்ஹீட் ஆகும். சமையல் அறையின் நிலையான வெப்பநிலை 70 டிகிரி ஃபாரன்ஹீட் எனில் காலை 10:15 மணிக்கு காஃபியின் வெப்பநிலையை காண்க. வெப்பநிலை 130 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் 140 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் இடைப்பட்டதாக இருக்கும்போது அவர் காஃபியை அருந்த நினைத்தால் எந்நேரத்திற்கு இடையில் அவர் காஃபியை அருந்த வேண்டும்? நமக்கு அறையின் வெப்பநிலை 70 டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து டி நிமிடங்களில் காஃபியின் வெப்பநிலை வந்து கேபிட்டல் டி அப்படின்னு எடுத்துக்கிறேன். நான் நியூட்டனின் குளிர்ச்சி விதிப்படி நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க? dT by dt is equal to K பெருக்கல் கேபிட்டல் டி மைனஸ் டிஎம். இந்த டிஎம் அப்படிங்கிறது என்னது? அறையின் வெப்பநிலை. இப்போ நம்மளோட ஈக்குவேஷன் எப்படி மாறும் அப்படின்னா வந்து dT divided by dt is equal to K பெருக்கல் டி மைனஸ் நமக்கு 70. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணி நம்மளுடைய கேபிட்டல் டி வந்து ஸ்மால் டீனுடைய சார்பாக எழுத போறோம். அதுக்கு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா மாறிகளை பிரித்தல் முறைப்படி தான் வந்து தீர்க்க போறேன் நான். ஸோ இங்கே வந்து என்னது D capital T divided by இந்த டி மைனஸ் 7tயை இங்கே கொண்டு வந்துடுறேன். So this is equal to K பெருக்கல் டிடி. இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து ரெண்டு பக்கமும் இன்டகிரேட் பண்றேன். So integral dt divided by t minus 7t is equal to k integral dt. கேங்கிறது மாறிலிங்க, அதை வெளியே எடுத்துக்கலாம். ப்ளஸ் இன்டகிரேட்டிங் கான்ஸ்டன்ட் வந்து என்னது லாக் சி அப்படின்னு போடுறேன். இப்போ எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து இதை இன்டகிரேட் பண்ணும்போது log of t minus 7t அப்படின்னு கிடைச்சிருக்குது. This is equal to kt plus log c அப்படின்னு கிடைச்சிருக்குது. இப்போ நான் லாகை ரிமூவ் பண்றதுக்காக ரெண்டு பக்கம் வந்து எக்ஸ்போனென்ஷியல் பவர் எடுக்கிறேன் நான். இங்கே இ எடுக்கும்போது இங்கே லாக் கேன்சல் ஆயிரும். நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா t minus 7t is equal to நமக்கு இங்கே வந்து என்னது e power kt plus log c அப்படின்னு கிடைக்கும். E power x plus y அப்படிங்கும்போது இ பவர் எக்ஸ் பெருக்கல் இ பவர் ஒய். இங்கே இ பவர் ஒய் அப்படிங்கிற என்னது e power log c. So இயும் லாகும் கேன்சல் ஆகிட்டு வெறும் சி மட்டும் இருக்கும். So this is equal to c e power kt. இங்கே டி மைனஸ் 7t. இதை வந்து ஈக்குவேஷன் 1 அப்படின்னு எடுக்கலாம். நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா வந்து சியினுடைய மதிப்பு கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு என்ன அப்படின்னா வந்து நம்மளுக்கு ஆரம்பத்தில் காஃபியின் வெப்பநிலை வந்து என்னது 180 டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அதுக்கு மீனிங் என்னன்னா டி is equal to 0 அப்படின்னு இருக்கும்போது நம்மளுடைய capital T is equal to 180 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து என்னது சியினுடைய மதிப்பை வந்து கண்டுபிடிக்க போறோம். இங்க டி அப்படிங்கிறது என்னது 180 minus 70 is equal to C e power இந்த ஸ்மால் டியினுடைய மதிப்பு என்னது 0.
இங்க 180 மைனஸ் 70ங்கிறது என்னது? 110 is equal to e power 0ங்கிறது 1. So சியினுடைய மதிப்பு வந்து என்னது? 110. இப்போ நம்மளுடைய ஒன்னாவது ஈக்குவேஷன் வந்து எப்படி மாறி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? Capital T minus 70 is equal to 110 e power KT அப்படின்னு கிடைச்சிருக்கு. இதுக்கு வந்து ஈக்குவேஷன் நம்பர் 2 அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்மளுடைய வேலை என்னன்னா கேயினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கணும். அதை எப்படி கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா 10 நிமிடங்களுக்கு பிறகு அதன் வெப்பநிலை 160 டிகிரி செல்சியஸ் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது T is equal to 10 அப்படின்னு இருக்கும்போது நம்மளுடைய கேபிட்டல் டிங்கிறது என்னது? 160 ஆகும். ஓகே, ஸோ இதுல இருந்து நம்ம வந்து கேயினுடைய மதிப்பு கண்டுபிடிக்க போறோம். 160 மைனஸ் 70 is equal to 110 e power K. டியினுடைய மதிப்பு என்னது? 10. ஸோ 160ல 70 போயிடுச்சு அப்படின்னாலது நமக்கு 90 கிடைக்கும். இந்த 110 இந்த பக்கம் கொண்டு வரலாம். So 110 is equal to e power 10 K. Okay, நமக்கு இங்க வந்து என்னது 9/11 இருக்குது. இங்க வந்து என்னது இ பவர் 10K இருக்குது. இந்த இயை ரிமூவ் பண்ணாதான் நம்மளால கே கண்டுபிடிக்க முடியும். அதனால ரெண்டு பக்கமும் என்னது நான் மடக்கே எடுக்கிறேன். ஸோ இங்க வந்து என்னது லாக் ஆஃப் 9/11 கிடைக்கும். இங்க வந்து என்னது 10K கிடைக்கும். ஓகே, இங்க லாக் ஆஃப் 9/11 அப்படிங்கிறது என்னன்னா மைனஸ் 0.2006. உங்களுடைய புத்தகத்துல வந்து தவறாக கொடுத்துருவாங்க. இது வந்து என்னது 9/11 மதிப்பு, இது வந்து 6/11 மதிப்பு. Okay, so this is equal to இங்க 10K. Okay, so இதுல இருந்து நமக்கு கே அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து K is equal to this one divided by 10. இதை வந்து 10ஆல் வகுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் 0.02006 கிடைக்கும். ஓகே, இப்போ நம்மளுடைய equation capital T minus 70, அதாவது நம்மளுடைய ரெண்டாவது ஈக்குவேஷன் எப்படி மாறும் அப்படின்னா வந்து capital T minus 70 is equal to 110 e power இந்த கேங்கிறதான் இது மைனஸ் 0.02006 டி. ஓகே, இதான் நமக்கு தேவையான ஈக்குவேஷன். இதான் வந்து ஸ்மால் டி மற்றும் கேபிட்டல் டிக்கு உள்ள தொடர்பு. ஓகே, இதை வச்சுதான் நம்ம வந்து என்னது ஒன்னாவது கணக்கு ரெண்டாவது கணக்கை கண்டுபிடிக்க போறோம். இப்போ நாம ஒன்னாவது கணக்கை பார்க்கலாம். ஒன்னாவது கணக்கு என்னது? காலை 10:15 மணிக்கு காஃபியின் வெப்பநிலை காண்க. ஓகே, நமக்கு அதாவது 10:15 மணி நமக்கு வந்து t is equal to 0 அப்படிங்கிறது என்னது? காலை 10 மணி அப்படின்னா 10:15 மணி அப்படிங்கிறது t is equal to 15. அப்போ நம்மளுடைய காபியின் வெப்பநிலை கேபிட்டல் டி வந்து என்னது என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஓகே, நம்ம வந்து என்னது small t is equal to 15 அப்படிங்கிறத இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாம். So capital T is equal to இந்த 70 இந்த பக்கம் வந்துடலாம். 70 கூட்டல் 110 பெருக்கல் இ பவர் மைனஸ் 0.02006 பெருக்கல் 15.
This is equal to 70 plus இதனுடைய மதிப்பு வந்து என்னன்னா வந்துட்டு 81.42 அப்படின்னு கிடைச்சிருக்கு. So this is equal to 151.42. Okay, so T is equal to 151.42 degree Fahrenheit. இதுதான் வந்து நமக்கு மொத கணக்கினுடைய ஆன்சர். இப்போ நம்ம ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். வெப்பநிலை 130 டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கும் 140 டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கும் இடைப்பட்டதாக இருக்கும்போது அவர் காஃபியை அருந்த நினைத்தால் என் நேரத்திற்கு இடையில் அவர் காஃபியை அருந்த வேண்டும்? ஓகே, அதாவது நம்ம கிட்ட என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கேபிட்டல் டி கொடுத்துருக்காங்க. அதாவது காஃபியினுடைய வெப்பநிலை கொடுத்துருக்காங்க 130 டிகிரி ஃபேரன்ஹீட். ஓகே, அடுத்து capital T is equal to 140 degree Fahrenheit. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய டி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ இது கொஞ்சம் ரிவர்ஸ் கணக்கு, இதை இப்போ நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகே, கேபிட்டல் டிங்கிறது என்னது? 130. So 130 minus 70 is equal to 110 e power minus 0.02006 t. Okay, இங்கே 130ல 70 போயிடுச்சு அப்படின்னா என்னது? நமக்கு 60. ஸோ 60 டிவைடட் பை இந்த 110 இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன். So this equal to e power minus 0.02006 t. Okay, இங்கே 60 பை 11ங்கிறது என்னது? 6 பை 11. இப்போ நமக்கு டி ஆனது இந்த இ பவரோட சேர்ந்து இருக்குது. அதை கேன்சல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ரெண்டு பக்கமும் நான் லாக் எடுக்கிறேன். ஸோ இங்கே வந்து என்னது? லாக் ஆஃப் 6 பை 11 is equal to இங்கே லாக் எடுக்கும்போது இ கேன்சல் ஆயிரும். ஸோ மைனஸ் 0.02006 t அப்படின்னு கிடைக்கும். நமக்கு கணக்கிலே கொடுத்துருக்காங்க லாக் ஆஃப் 6 பை 11 என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து மைனஸ் 0.06061 டிவைடட் பை இந்த டைம் இங்கே கொண்டு வந்துடுறேன் மைனஸ் 0.0200 is equal to t. இதுல இருந்து எனக்கு டி என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து டி is equal to 30.2 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. அதே போல இந்த இடத்துல நம்ம கண்டுபிடிக்கலாம். இங்க வந்து T is equal to 140. So 140 minus 70 is equal to 110 பெருக்கல் இ பவர் மைனஸ் 0.02006 t. 140ல 70 போயிடுச்சு அப்படின்னா நமக்கு 70 கிடைக்கும். ஸோ 70 by 110 is equal to e power minus 0.02006 t. 70 by 11 110 அப்படிங்கிறது 7 பை 11. அதே போல இங்கே என்னது லாக் எடுக்கிறேன். ஏன் அப்படின்னா வந்துட்டு எனக்கு இந்த இ கேன்சல் ஆகணும் அப்படிங்கிறதுனால. So this is equal to minus 0.02006 t.
நமக்கு இங்க log of 7/11 அப்படிங்கிறது என்னன்னா -0.4520. This is equal to -0.02006T. இதுல இருந்து t is equal to -0.4520 divided by 0.0, அதாவது -0.02006. This is equal to 22.5 அப்படி நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, நமக்கு ஆரம்ப டைம் வந்து 10 மணி. ஓகே, இப்போ நமக்கு t is equal to 30க்கும் 22.5க்கும் இடையில வந்து அவங்க குடிக்கணும். அதாவது என்னன்னா 10 மணி 22 நிமிடத்திற்கும் 10 மணி 30 நிமிடத்திற்கும் இடையில அவங்க வந்து டீ குடிக்கணும். அதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.